விருதுநகர் தொகுதியில் டெபாசிட் இழந்த ராதிகா அதிர்ச்சியில் உறைந்த பாஜகவினர். வெளியான கருத்து கணிப்பால் ஏற்பட்ட பரபரப்பு சூழல். அதாவது நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. இதில் ஐந்து கட்ட தேர்தல்கள் முடிவுற்ற நிலையில் ஆறாம் கட்ட தேர்தல் இன்று நடைபெற்று முடிந்தது. அடுத்ததாக இறுதிக்கட்ட தேர்தல் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை முதல் கட்டத்தில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடந்து முடிந்து பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபாட் இயந்திரங்கள் ஆகியவை அனைத்தும் அந்தந்த தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் வைக்கப்பட்டுள்ளன. அதற்கான பாதுகாப்பு சூழலும் அங்கு அமைக்கப்பட்டது. மேலும் வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கருத்து கணிப்புகள் வெளியாகி மேலும் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது விருதுநகர் தமிழ்நாட்டின் ஸ்டார் தொகுதிகளில் ஒன்றாக மாறியுள்ளது. இங்கே பாஜக சார்பாக radhikasarathkumar, அதிமுக கூட்டணியில் தேமுதிக விஜய பிரபாகரன், காங்கிரஸ் மாணிக்கம் தாகூர் ஆகியோர் இங்கே களமிறக்கப்பட்டுள்ளனர். மேலும் பாஜகவில் சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்த நிலையில் ஒரே வாரத்திலேயே விருதுநகர் வேட்பாளராக radhikasarathkumar அறிவிக்கப்பட்டார். மேலும் வேட்புமனு தாக்கல் செய்த உடனேயே அவர் பிரச்சாரத்தை தொடங்கினார். அவர் பிரச்சாரத்தின் போது வரவேற்பு அளிக்க யாருமே வரவில்லை. மேலும் மக்களிடமிருந்து எந்த ஒரு உற்சாகமும் வரவேற்பும் அவருக்கு கிடைக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டுமின்றி அவர் வேட்பாளராக நியமிக்கப்பட்டது பாஜகவினருக்கே பிடிக்கவில்லை என்ற ஒரு செய்தியும் வெளிவந்தது. அது மட்டுமின்றி விருதுநகர் தொகுதியில் ராதிகாவை எதிர்த்து பாஜகவினரே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். மற்றொரு புறம் ராதிகாவிற்கு போட்டியாக விஜயகாந்த் அவர்களின் மகனான விஜய பிரபாகரனும் கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இதையெல்லாம் தாண்டி காங்கிரஸ் கட்சியினருக்கு தான் விருதுநகர் தொகுதியில் அதிக வரவேற்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி ராதிகாவிற்கு காலில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது விருதுநகர் தொகுதியின் கருத்து கணிப்பு வெளிவந்துள்ளது. அங்கு radhikasarathkumar டெபாசிட் இழக்கவும் அதிக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் காங்கிரஸ் தான் அங்கு வெற்றி பெறும் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.